ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பெண்களுக்கான மிக முக்கியமான பதிவு. என்னோடய ப்ரெக்னன்சி டைமில் வந்து நான் என்னென்ன இஷ்யூ வந்து ரொம்ப அனுபவித்தேன் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு வந்து டெலிவரி பார்த்திங்கன்னா ஜிஹெச்சில் தான் நடந்துச்சு. ஸோ அவங்க வந்து எனக்கு என்னென்ன பிரச்சனை நான் அனுபவித்தேன், அங்கே என்னைய மாதிரி எத்தனை பெண்கள் இது மாதிரி பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க. அசால்ட்டாக வந்து அங்கே ஒரு வார்த்தையில் இப்போ ஓகேம்மா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் அனுப்பி விட்டுறாங்க. அதனால என்னென்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நான் யூடியூப்பை மெயினாக வந்து ஓப்பன் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய delivery story வந்து ஃபஸ்ட்லேருந்து வரேன். நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து சொல்கிறேன். நான் ப்ரெக்னென்ட் ஆகி ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஒரு சின்ன புள்ளி எல்லாமே தெரியுது. ஒரு 1 மந்த் கழிச்சு மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டேப்லெட் எல்லாம் கொடுத்தாங்க. நான் ரெகுலராக டேப்லெட் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ செகண்ட் ஸ்கேன் பண்ணும்போது குழந்தை வந்து, அதாவது அந்த குழந்தைய வந்து தாங்குற அளவுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து உங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் ஒன்று அபார்ட் பண்ணிடணும், இல்லைன்னா ஒரு 5 மந்த் வந்து 5 மந்த் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தையும் கர்ப்பப்பையை தூக்கி மேலே வந்து ஸ்டிச் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு குழந்தை வந்து நீங்கள் டெலிவரி பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் வந்து அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அபார்ட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கிறனால அபார்ட் பண்ணுறது வந்து உடன்பாடு கிடையாது. அதனால சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த மாதிரி நம்ம கர்ப்பப்பையை வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா வீட்டில் வந்து எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது, குழந்தை பிறக்க வரைக்கும் ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும்ட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாதவங்க, என் ஹஸ்பண்ட் பார்க்கணும், நான் இருக்கேன், எங்கள் நாத்தனார் இருக்காங்க. ஸோ பார்க்கணும், எல்லாரையும் பார்க்கணும். நம்ம படுத்துக்கிட்டால் என்ன யார் வேலை பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கையில எங்கள் அம்மாவுக்கு வந்து திருச்சியில் வந்து நான் வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு டெலிவரி பார்த்தாங்களாம். ஸோ அந்த டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு எங்களை காரைக்குடியிலேருந்து திருச்சிக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இவங்கள்ட்ட வந்து ஒரு கரெக்டாக 5 மந்த் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து இவங்கள்ட்ட இன்னொரு ஸ்கேன் என்னை எடுக்க சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறேன். பார்க்கும்போது ஸோ அந்த மாதிரியெல்லாம் வேணாம், நான் மாத்திரை கொடுக்குறேன், நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாத்திரையை வந்து நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். 9 மந்த் முடிஞ்சு 10 மந்த் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பனிக்குடம் உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கப்புறம் ஒரு 12 மணி போல் உடஞ்சிருச்சு. என்னை 1 மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ கூட்டிகிட்டு போய் அங்கேயே வந்து என்னை ஜிஹெச்சில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. எங்கள் அப்பா வந்து ஜிஹெச் வேணாம், ப்ரைவேட்லேயே பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அம்மா ஜிஹெச் போனால் நார்மல் டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஜிஹெச்சில் வந்து என்னை அட்மிட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கப்புறம் தான் பயங்கரமான விஷயம்லாம் நடந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.